எத்தனை பேர்?
ஒருத்தன் தான்.
ஒருத்தனா?
ம்
உயிர் இருக்கணுமா போகணுமா? இருந்து இல்லாம இருக்கணுமா? இல்ல இல்லாம இருக்கிற மாதிரியே இருக்கணுமா? இல்ல ரெண்டும் இல்லாம?
இல்ல இல்ல அவ்வளவு வேணாம். என் பேரை கேட்டாலே சும்மா அதிரணும்.
கூல்.
ம் அதோ அவன்தான் அவன்தான்.
பொடியனா இருக்கான்.
வாங்க வாங்க. ம் ம்
எறும்பு தோலை உரிக்கிறதுக்கு இந்த காண்டாமிருகமா? என்ன வண்டியா?
ஐயோ ஐயோ, யாருமே இல்லையா? நான் தனியா கடந்து தவிக்கிறேனே, எனக்கு உதவி பண்ண யாருமே இல்லையா?
யாரோ கத்துற சவுண்டு.
உனக்கு விஷயமே தெரியாதா? யாரோ ஆளை வச்சு புகழ அடிச்சு பின்னிட்டாங்களாம். பாவம், பயத்துல ஜன்னி வந்து உயிரே ஊசலாடிட்டு இருக்கு. ராத்திரி பொழுது தாண்டறதே ரொம்ப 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 கஷ்டமா.
ஐயோ, நான் தாண்டி அவனை ஆளை வச்சு அடிக்க சொன்னேன்.
அடி பாவி, அவன் சாகிறதுக்கு முன்னாடி போய் சாரி கேட்டுட்டு வா போ.
ஐயோ, என்ன அடிக்காதீங்க அடிக்காதீங்க, என்ன அடிக்காதீங்க, ப்ளீஸ் ப்ளீஸ்.
பயப்படாதீங்க,
யாரு
நான் தாங்க.
என்னமோ சொல்றீங்கன்னு தெரியுது, ஆனா அவங்க அடிச்சதுல கண்ணு காதெல்லாம் மந்தமாயிடுச்சு. கொஞ்சம் பக்கத்துல வரீங்களா?
ம்
ஜானவி மாதிரி இருக்கு.
ஜானவியே தாங்க.
இல்ல இல்ல, என்ன தண்ணியில தள்ளி கொல்ல பார்த்த பிசாசு பேய்.
நோ, நான் ஆளை வச்சு தாங்க லேசா தட்ட சொன்னேன். புதுசா வேற ஏதோ சொல்றீங்க.
ஆ ஆ, எங்க லேசா தட்டினானுங்க.
Don't cry no. நான் சும்மா விளையாட்டுக்கு தான் பண்ண. What happen?
இல்ல, ஒரு பொண்ணு பையனுக்கு தடவு கூடாதுன்னு ஹிந்தியில சொன்னேன்
Ah, it's okay. ஆபத்துக்கு பாவம் இல்லைங்க.
அப்படின்றீங்களா? ஆ, ஆமா. ஆ ஆஹா, இங்க நெஞ்சில தடவுங்க.
ஆ, நெஞ்சு இங்கெல்லாம் இருக்கு.
வாங்கின அடியில் அடிக்கடி மாறிக்கிட்டே இருக்குங்க.
ஆ
எதுக்கும் சேஃப்டிக்கு ரெண்டு பக்கமும் தடவுங்க.
ம்
ஏய் ம் ஏய், இப்படி நீங்க தடவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நெஞ்சில மட்டும் இல்லைங்க, கையில காலில் கூட அடி வாங்கியிருக்கலாமேன்னு தோணுதுங்க.
ம்.
ஐயோ ஐயோ ஐயோ, அப்பா தலை வலிக்குதுங்க.
என்னாச்சு?
அப்படியே மடியில தலை வச்சு படுத்திருந்தா நல்ல குணமாகும் போல இருக்கே. கூப்பிட்டீங்களா? தராரி தாரி தாரி ராரி ரா.
எங்க?
ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க.
ம்
ஒரு மணி நேரமா குளிச்சும் இன்னும் அந்த கிறக்கம் அப்படியே இருக்குன்னா பாருங்களேன்.
ம்
பாவங்க அந்த பொண்ணு ரொம்ப அபராணியா இருக்கு. நானும் என்னென்னமோ புழுவுறேங்க, லூசு கூட நம்பாதுங்க. ஆனா அவன் நம்பிட்டாங்க. யாரு என்ன சொன்னாலும் நம்புறாங்க.
மாட்டினா
என் கண்ணத்தால அவன் ரெண்டு கையையும் அடிச்சேன். என் வயித்தால அவன் காலு முட்டிய ஓங்கி இடிச்சு, என் சூவால அவன் சூவை எட்டி உதைச்சான். கடைசியில ஒரு கிடுக்கு புடி புடிச்சேன் பாரு.
அப்புறம்
விடலையே, அடிக்க மாட்டேன் சொல்லு விடுற.
விடுறா,
கையெடுத்து கும்பிட்டதால ஒரு உயிர் பொழைச்சது.
இனிமே இந்த பக்கம் உன்னை பார்த்தேன்.
Thanks a lot. ஆமா, அப்புறம் உனக்கே அடிபட்டிருக்கு?
<laughs> அரசியல்ல இதெல்லாம் சகஜமா. எஸ்கியூஸ் மீ, ஒரு ஃபைவ் தௌசண்ட் ருபீஸ் ஹாஸ்பிட்டல் செலவுக்கு வேணும்.
ம் ஆ ம் இந்தா.
அவனுக்கு பாவம்.
பிளட்டி
நீங்க செட்டப்ல சின்னதா ஒரு தப்பு பண்ணிட்டீங்க. அந்த டீக்கு பதிலாக பாலும் ரெண்டு பழமும் கொடுத்துருந்தீங்கன்னா. ம் ம் என்ன
பின்னாடி
பாம்பா?
இல்ல பேய். நான் இல்லம்மா.
ஹலோ
ஹலோ ஹலோ, என்ன பேசவே மாட்டேங்கிறாங்க?
ஃப்ராடு உன்ன.
ஹலோ,
காப்பாத்துங்க! ஐயோ, யாராவது காப்பாத்துங்களேன்!
காப்பாத்தா?
ஏய், கண்ட்ரோல்.
யார காப்பாத்தணும்?
ச்சே! ஏய் நில்லு, உன்னை விட மாட்டேன்டா. போடா மாடா. ஏய் போடாத, நில்லு.
பெயிண்ட மூஞ்சில ஊத்துன இல்லாம திட்டிட்டு வர போறாளே, கன்றி புருட்.
ஏய்
ஐயோ டாடி,
உன்னை டேய்! ஏய்
அம்மா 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 தாயே, உன் ஊர் வந்துருச்சு, இறங்குறியா? இறங்கு இறங்கு. அம்மா அப்பா.
என்னங்க சார்?
சிக்ஸர்.
என்னடா கிணத்துக்குள்ள இருக்கு, போய் எடுத்துக்கோ. ஏய், சும்மா இரு.
ம். ஐயோ, ஏய் நானே போட்டுக்கிறேன், நீ போடி.
ஏய், வா எடுத்து கொடுக்குறேன். இவனும் இவன் பந்தும். டேய் சும்மா இருடா.
என்ன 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 இங்க பிரச்சனை?
பந்து கிணத்துக்குள்ள விழுந்துருச்சு மாடா, அதான் அழுதுகிட்டு இருக்கான்.
பந்தா? டேய், அதுக்கு என்ன பாவாடை பிடிச்சி இழுத்துக்கிட்டு அழுகுற? ஒண்ணு கிடக்க ஒண்ணு நாய் பிடிச்சா என்ன ஆகுறது? பந்து தானே விழுந்துச்சு, ஒப்பனா விழுந்தா
டேய் சும்மாரா, அழாத, அங்கிள் எடுத்து கொடுப்பாரு.
ஒண்ணுமே தெரியலையே.
பால் கடுத்துதானே? போடா. இந்த மாடா புடிச்சுக்கோ, புடிச்சுக்கோ மாடா, நல்லா புடிச்சுக்கோ.
என்ன என்ன என்னங்க பிரச்சனை? என்னண்ணே ஈரமா இருக்கு? மழையில நனைஞ்சிட்டீங்களா? இந்தாங்கண்ணா டவலு, தொடச்சிட்டு மேல வாங்க.
இதாங்க நடந்தது.
என்னங்க இது சின்ன மேட்ரு, இதுக்கு போய் இவ்வளோ கஷ்டமா? வாங்க, எப்படி தூக்குறதுன்னு நான் சொல்லித்தரேன்.
ஆ
புடிங்க,
ஆ
இழுங்க,
ஆ.
இங்க புடிங்க, இழுங்க, இழுங்க.
கத்துக்கிட்டீங்களா?
என்னடா நடக்குது இங்க? நான் மேல வந்துட்டேன்டா.
இனிமே நானே ட்ரை பண்றேன்.
அப்ப நான் விட்டுறவா?
ஆ.
ஆ!